ரோகிணியோட ஆட்டம் முடிவுக்கு வரணும் அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்களாம் நம்ம வீடியோ கலெக்ட் பண்ணிக்கோங்க. நம்மளும் எப்படா ரோகிணியோட ஆட்டம் முடியும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் நீங்கள் நினைக்கிற விஷயங்கள் எதுவுமே இப்போதைக்கு நடக்கிறதுக்கான வாய்ப்பே கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பார்க்கலாம் என்ன நடக்குது, இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படின்றத. சரி, எனக்கு எபிசோட் ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம பரிகார பூஜை தான் காட்டுறாங்க. என்ன பரிகார பூஜை அப்படின்றது உங்களுக்கு நல்லாவே தெரியும். மனோஜுக்கு யாரும் செய்வன வச்சுட்டாங்க அப்படின்ற மாதிரி ஒரு கதை வருது. அதில் வந்து பரிகாரம் பண்ணணும், இந்த மாதிரி வேப்பிலையை கட்டிட்டு போய் கோயிலை சுற்றி வரணும் அப்படின்ற மாதிரி மனோஜுக்கும், விஜயாவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா மஞ்சச்சேலை கட்டிட்டு நீங்களும் தீச்சட்டி எடுத்துட்டு அந்த கோயிலை சுற்றி வரணும் அப்படின்ற மாதிரி விஜயாவுக்கும் பரிகாரம் கொடுக்குறாங்க. ரெண்டு பேரும் பரிகாரத்தை செய்யறதுக்கு தயாராகிட்டாங்க. ஸோ அவங்கள பொறுத்த வரைக்கும் இந்த பிரச்சனை முடிஞ்சா போதும் அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க. மனோஜை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பயம் பயம் தான் அவரோட வாழ்க்கையில் எல்லாமுமே ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லலாம். எதுக்கு எடுத்தாலும் பார்த்தீங்கன்னா பயத்திலே அவர் வாழ்ந்துக்கிட்டு இருக்காரு. அதனால அவரை மாற்றுறதுக்கு பெரிய கஷ்டம் கிடையாது. ஆனால் மாற்ற முடியாது அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. அப்போ விஜயாவுக்கு வந்து ரொம்பவே தயக்கமாக இருக்குது. ஏன்டா என்ன போய் இந்த காஸ்டியூம் போட வச்சிட்டேடா அப்படின்ற மாதிரி சொல்லி நம்ம மனோஜ் கிட்ட சண்டை போடுறாங்க. அப்போ மனோஜ் சொல்கிறாரு, ஏமா என்னம்மா இப்படி பண்ணிட்டேன், நான் வந்து உனக்காக மட்டும் கிடையாது, எனக்காக மட்டும் கிடையாது, நம்ம எல்லாருக்காக தான் இந்த விஷயத்தை பண்ண சொல்கிறேன். நீ ஏன் வந்து இப்படி பேசுகிற, பிடிச்சி பேசுகிற, நீ வேற நான் வேறையாமா, ஏமா நீ பிரித்து பேசுகிற அப்படின்ற மாதிரி சண்டை போடுறாரு. விஜயாவுக்கு வேற வழி கிடையாது. ஸோ பண்ணி தான் ஆகணும் அப்படின்ற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்துருச்சு, பண்ணி தான் ஆகணும். ஸோ அதனால விஜயா என்ன பண்ணுறாங்க அப்படின்னா வேற ஆப்ஷனே இல்லாமல் பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு முடிவெடுத்து பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதே மாதிரி மனோஜ் மனோஜோட கெட்டப் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு படி மேலே என்ன அப்படின்னா வேப்பிலை மட்டும் வடிவேலு ஒரு படத்தில் கூடை சுற்றிருப்பார் இல்லையா, அதே மாதிரி மனோஜை சுற்றி வெறும் வேப்பலை மட்டும்தான். அவரோட நண்பரும் கூட வந்திருக்காரு, அந்த மொட்டை ஃப்ரெண்டு. அவரும் என்ன பண்ணுறாரு அப்படின்னா மனோஜ்க்கு வந்து உதவியாக வந்திருக்காரு. இங்கிட்டு பார்த்தீங்கன்னா ரோஹிணி அவங்க அத்தைக்கு உதவியாக அவங்க வந்திருக்காங்க. ஸோ பரிகாரம் பார்த்தீங்கன்னா பக்காவாக போயிட்டு இருக்குது. கையில் தீச்சட்டி வைக்கவும் ரெண்டு பேருக்கு சூடு தாங்க முடியல. ஐயோ சுடுதடி மாலா அப்படின்ற மாதிரி சொல்லி கோயிலை வந்து மெதுவாக சுற்றி வருவாங்க அப்படின்னு பார்த்தா ஓட ஆரம்பிச்சிட்டாங்க. மனோஜ்லாம் பார்த்தீங்கன்னா அவரோட நடையே வித்தியாசமாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். பார்க்குறதுக்கு காமெடியாக தான் இருந்தது, ரொம்பவே காமெடியாக தான் இருந்தது அப்படின்னு சொல்லலாம். அதுக்கு வந்து கொஞ்சம் கூட சீரியஸாகவே இல்லை. ஏன்னா இந்த விஷயங்கள் எல்லாமே எதை நோக்கி போகுது அப்படின்னா இன்னைக்கு எபிசோடில் சொல்கிற மாதிரி ஒரு விஷயம் கூட இல்லை. முழுக்க முழுக்க ஒரு என்டர்டைன்மெண்ட், ஒரு ஃபன்னாக பார்க்கணும் அப்படின்றா இந்த எபிசோடை பார்த்துட்டு போயிடலாம் அப்படின்ற மாதிரி தான் இருந்ததே தவிர அதை தாண்டி கதை அப்படின்ற பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் கூட இல்லை. கதைக்குள்ளே வந்தாங்களா அப்படின்னா இல்லவே இல்லை. சுத்தமாக கதை அப்படின்றத தாண்டி இன்னைக்கு எபிசோடு என்டர்டைன்மெண்ட்டாக முடிஞ்சது, அவ்வளோ மட்டும்தான் நடந்ததே தவிர அதை தாண்டி எந்த ஒரு விஷயமும் இல்லை. சரி, இப்போ நம்ம மீனா முத்து அவங்களும் அதே கோயிலுக்கு வந்திருக்கிறாங்க. அவங்க வந்து எதிர்பார்க்கல இவங்க இங்கே இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க வந்து ஏற்கனவே ஒரு நல்ல விஷயம் பண்ணியிருக்காங்க, விசிட்டிங் கார்டில் அடிச்சிருக்காங்க. மீனாவோட பிஸ்னஸை வந்து அடுத்த லெவலுக்கு நம்ம முத்து கொண்டு போகிறதுக்கு உதவி பண்ணியிருக்காருன்றதுனால இவங்க ப்ரேயர் பண்ணுறதுக்காண்டி இங்கே கோவிலுக்கு வந்திருக்கிறாங்க. இவங்க பரிகாரம் பண்ணுறதுக்காக வந்திருக்கிறாங்க. ஸோ ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா கலாட்டா பண்ணிக்கிட்டு இருக்காங்க, மாஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அங்கிட்டு ஓடுறாங்க, இங்கிட்டு ஓடுறாங்க, தீச்சட்டியை தூக்கிட்டு. அப்போது நம்ம ரோஹிணி வந்து அந்த விஷயத்தெல்லாம் பார்த்து வேடிக்கை பார்த்து அவங்களுக்கு வந்து ஒரு பக்கம் சிரிப்பாக தான் இருக்குது, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இது வந்து கடைக்காக தானே பண்ணுறான், அவனுக்காக தானே பண்ணுறான் அப்படின்ற மாதிரி சொல்லி அவங்களும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா சப்போர்ட் தான் பண்ணுறாங்க. அதை தாண்டி அவங்க பெருசாலாம் எந்த ஒரு விஷயமும் பண்ணல. அவங்கள பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா தனக்கு எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது அப்படின்னு நினைப்பாங்களே தவிர மனோஜுக்கு வந்து பிரச்சனை வரணும் அப்படின்லாம் நினைக்க மாட்டாங்க. ஸோ மனோஜுக்கும் எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது அப்படின்றதுக்காக தான் இந்த விஷயம்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மனோஜுக்கும் சப்போர்ட் பண்ணுறாங்க. மனோஜ் சொல்கிற எந்த விஷயமா இருந்தாலும் உடனே ஓகே சொல்லி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதே மாதிரி தான் இந்த விஷயமும் பண்ணுறாங்க. ஸோ ஒரு கட்டத்தில் மீனா முத்து இவங்க ரெண்டு பேரும் ப்ரேயர் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது மீனா வந்து கவனிச்சிடுறாங்க. எங்க அங்கே பாருங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க முத்துவை பார்த்து. முத்து இருந்துக்கிட்டு என்ன மீனா, ஒரு அம்மா வந்து தீச்சட்டியை சுற்றி கொண்டு போய்கிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, ஏங்க அது யாரோ ஒரு அம்மா கிடையாதுங்க, உங்கள் அம்மா, நல்லா பாருங்க அப்படின்ற மாதிரி சொல்ல முத்து வந்து உத்து பார்க்குறாரு. இவங்க அம்மா என்னடா அது எங்கள் அம்மா இப்படி பண்ணுற ஆள் கிடையாதாச்சே, ஸோ இது என்ன புதுசாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போய் கிட்ட பார்க்குறாங்க. அவங்க அம்மா மட்டும் கிடையாது, கூடவே மனோஜும் சுற்றுறாரு. ஸோ அப்போ தான் ஒரு விஷயத்தை இவங்க நோட் பண்ணுறாங்க. ஏற்கனவே இவங்க பரிகாரம் அப்படின்னு சொன்னாங்களே, ஸோ ஒருவேளை இதுவாக தான் இருக்குமோ, நான் கூட உன் மேலே உள்ள வயித்தெரிச்சல்ல தான் இவங்க பிரியாணியை சாப்பிடாம இருக்காங்க அப்படின்னு நினச்சேன், ஆனால் உண்மையிலே இது ஒரு பரிகார விஷயமா தான் இருக்கும் போல அப்படின்ற மாதிரி நம்ம முத்துவும் நினைக்கிறாரு. உண்மை என்ன அப்படின்றா அதுதான் உண்மைதான் அதுதான். ஸோ முத்து வந்து அப்போ அதோட விடலை. முத்து அடுத்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா இவங்க ரெண்டு பேர்த்த வீடியோ எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் செய்கிற விஷயங்கள் எல்லாத்தையும் நோட் பண்ணி வீடியோ எடுத்து வச்சிட்டாரு. அப்போ மீனாவும் தடுக்கிறாங்க, எங்க வீடியோலாம் எதுக்குங்க வேண்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, யாம் பெற்ற இன்பத்தை இந்த வையகமும் பெறணும் அப்படின்ற மாதிரி முத்து சொல்றாரு. அதாவது மீனா வந்து என்னங்க ஒண்ணுமே புரியல அப்படின்ற மாதிரி சொல்ல, இந்த விஷயத்தை அப்பாவும் பார்க்கணும், நம்ம மட்டும் பார்த்து ரசிச்சா போதுமா, அப்பா பார்க்க வேணாமா, அப்பாவுக்கும் இந்த விஷயத்தை போட்டு காட்டணும் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. எங்க வேண்டாங்க அப்படின்ற மாதிரி மீனா எவ்வளவோ சொல்றாங்க. ஆனா முத்து கேட்குற மாதிரி இல்லை. ஸோ இது ஃபன் மீனா, நீ கண்டிப்பாக இந்த விஷயத்தை வந்து நம்ம அப்பா கிட்ட சொல்லி தான் ஆகணும் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. ஸோ அவர் சொல்றது மீனாவுக்கு வந்து பெருசாக உடன்பாடே கிடையாது. எங்க தேவையில்லாத வேலை, அவங்க விஷயத்தில் நம்ம எதுக்கு தலையிட்டுக்கிட்டு, நம்ம விஷயத்தில் அவங்க பெருசாக எதுவும் இப்போதைக்கு இன்வால்வ் ஆகலை, நம்ம எதுக்கு அவங்க விஷயத்தில் போய் இன்வால்வ் ஆகணும் அப்படின்ற மாதிரி மீனா சொல்கிற விஷயங்கள் எல்லாம் சரியாக இருந்தாலுமே, ஆனால் உண்மை என்ன, இவங்க வந்து இவங்க விஷயத்தில் தலையில்லாமல் இருக்காங்கன்னு நினைக்கிறீங்க, அதான் கிடையாது. மீனா விஷயத்தில் எப்பயுமே நம்ம ரோகிணி ஊடால வந்து ஒரு விஷயத்தை பண்ணிக்கிட்டே தான் இருக்காங்க. ஆனால் இப்போ வரைக்கும் தெரியலை, ஆனால் இதுக்கப்புறம் தெரியறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன் அப்படின்னா ஒரு விஷயம், முக்கியமான விஷயம் இன்னைக்கு வந்து அவங்களுக்கு தெரிய வந்திருக்குது. அது என்ன அப்படின்றத வீடியோவோட கடைசியில் சொல்கிறேன். அப்போது முத்து வந்து வீடியோ எடுத்துகிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டார். இவங்ககிட்ட யார்கிட்டையும் எதுவும் சொல்லலை, நம்ம வந்தோம் போனோம் அப்படின்ற மாதிரி எந்த ஒரு விஷயத்தையும் சொல்லாமல் அவங்க பாட்டுக்கு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் மனோஜால் வந்து அந்த சீ தீச்சட்டியை வந்து பிடிக்க முடியல, எங்கேயாவது கீழே வச்சே ஆகணும் அப்படின்ற மாதிரி சொல்ல அவர் ஃப்ரெண்டு இருந்துக்கிட்டு, டே இங்கே பாரு, ஒழுங்காக சொல்கிறது கேளு, எங்கேயும் நீ வச்ச அப்படின்னா அது உனக்கு ஆபத்தாக வந்து முடிஞ்சிடும், சொன்னா கேளு, எங்கேயும் வச்சிடாத அப்படின்ற மாதிரி அவரும் சொல்கிறாரு. இல்லை நண்பா, முடியல நண்பா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இவரும் அந்த பக்கம் இந்த பக்கம் அப்படின்னு சொல்லிட்டு நாலா பக்கமும் ஓடி பார்க்குறாரு. வேறு வழியே கிடையாது, நீங்கள் வச்ச அப்படின்னா பரிகாரம் வந்து கம்ப்ளீட் ஆகாது, அதுக்கப்புறம் செய்வினை அப்படியே இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. ஸோ சொல்லியும் வேறு வ வழி இல்லை, பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு முடிவெடுத்துட்டு விஜயாவும் சரி நம்ம மனோஜும் சரி ரெண்டு பேரும் ஒரு வழியாக அந்த பரிகாரத்தை வந்து பண்ணி முடிச்சிடுறாங்க. ஸோ ஒரு வழியாக இந்த பிரச்சனை இதோட முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஹாப்பியாக இருக்கார் மனோஜ். ஏன்னா இதுக்கப்புறம் என்னோட பிஸ்னஸ்க்கு எந்த ஒரு பாதிப்பும் வராது, யாராலையும் என்னோட பிஸ்னஸ் வந்து அழிக்க முடியாது, யாரும் என்ன நினைச்சாலும் என் பிஸ்னஸ் வளர்ந்துக்கிட்டே தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மாசா கெத்தாக இருக்கார் நம்ம மனோஜ். பட் இது எவ்வளோ நாளைக்கு நீடிக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க? கண்டிப்பாக இது நீடிக்கிறதுக்கான வாய்ப்பே கிடையாது. ஏன்னா இவர் எவ்வளோ அக்கப்போர் பண்ணிக்கிட்டு இருக்கார் அப்படின்றது நமக்கு தெரியும், அவருக்கு அது தெரியுதோ இல்லையோ, இவர் எவ்வளோ சேட்டைகள் பண்ணிக்கிட்டு இருக்கார் அப்படின்றது நமக்கு நல்லா தெரியும். இதெல்லாம் பார்க்கும்போதே நமக்கு தெரியுது இந்த பிரச்சனை வந்து முடியாது கிடையாதுடா, இதுதான் உனக்கு ஆரம்பம் அப்படின்ற மாதிரி நம்மளால புரிஞ்சுக்க முடியுது.
சரி, இங்கே முத்து நேரா வீட்டுக்கு வந்தவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா அவங்க அப்பாவை பார்த்து, எப்பா நீ கடைசியாக நீ என்னைக்கு சிரிச்ச அப்படின்ற மாதிரி கேட்குறாரு. அண்ணாமலைக்கு ஒன்றுமே புரியல, என்ன பார்த்துட்டு என்னைக்கு சிரிச்ச அப்படின்னு கேட்குற, இது என்ன புதுசாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லும்போது, ஆமாப்பா நீ கடைசியாக என்னைக்கு சிரிச்ச அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு, ஏன்டா நீ எதுவும் மொக்க காமெடி பண்ண போறியாடா அப்படின்ற மாதிரி நம்ம ரவி கேட்குறாரு. ரவிக்கு டேய் அதை விட ஒரு சூப்பரான ஒரு காமெடி இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு நான் ஒரு வீடியோ போடுறேன், நீங்களாம் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு நம்ம முத்து. உடனே வீடியோ போடுறதுக்காக ரெடி பண்ணிட்டாரு. அந்நேரம் பார்த்தீங்கன்னா நம்ம விஜயா வெளியே வர்றாங்க. அப்போ முத்து சொல்கிறாரு, அம்மாவும் இங்கே வரணும், அம்மா இங்கே வந்து உட்காந்தா தான் நான் வீடியோ போடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சின்ன குழந்தை மாதிரி அடம் பிடிக்கிறாரு. அப்போ அண்ணாமலை, விஜயா இங்கே வா, இங்கே ஒரு சூப்பரான வீடியோ ஒன்று வச்சிருக்கானா, காமெடி வீடியோ, அதை பார்த்து நம்ம சிரிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை வந்து நம்ம விஜயாவை கூப்பிடுறாரு. விஜயா வந்து வந்து உட்காந்துட்டாங்க. ஸோ இது எந்த வீடியோ அப்படின்றத கெஸ் பண்ணிட்டாங்க. ஸோ கண்டிப்பாக வந்து விஜயாவுக்கு தெரியுது இது ஒரு பெரிய பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு. இவங்க இப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போதே அங்கிட்டு நம்ம மனோஜ் அண்ட் ரோஹிணி அவங்க ரெண்டு பேரும் வந்துட்டாங்க. அவங்க ரெண்டு பேரும் வந்து கேட்குறாங்க, என்ன வீடியோ முத்து அப்படின்ற மாதிரி சொல்லும்போது, கோயிலில் நீங்கள் பண்ண கலாட்டா தான் அப்படின்ற மாதிரி சொல்ல, ரோகிணி வந்து மீனாவை கடிச்சு வைக்கிறாங்க. என்ன மீனா இது, எதுக்கு உங்களுக்கு தேவையில்லாத வேலை அப்படின்ற மாதிரி சொல்ல, எங்க நானும் சொன்னேங்க அவர் கேட்கலங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க நம்ம ரோஹிணி. ஸோ சாரி நம்ம மீனா சொல்கிறாங்க. அப்போ வந்து நம்ம முத்து இருந்துட்டு எல்லாரும் கொஞ்சம் அமைதியாக இருக்கீங்களா, நான் வீடியோ ப்ளே பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ ப்ளே பண்ணுறாரு. அப்போ பார்த்தீங்கன்னா எடுத்தோடனே நம்ம விஜயா விஜயா பார்த்தோன்னே அண்ணாமலைக்கு சிரிப்பு வந்துருச்சு. இது என்னடா குத்தா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை கேட்க போட்டு சிரிக்க ஆரம்பிச்சிட்டாரு. அண்ணாமலை மட்டும் கிடையாது, எல்லாருமே சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுவும் ரவி சுருதி இருக்காங்களே அல்டிமேட் அப்படின்னு சொல்லலாம். ஸோ பார்த்து பார்த்து சிரிக்கிறாங்க. ஏமா நீயாமா இது எதுக்குமா இப்படி பண்ண அப்படின்ற மாதிரி சொல்ல அண்ணாமலையும் கேட்குறாரு, என்ன விஜயா இது புது கெட்டப்பா இருக்குது, புது வேஷமா இருக்குது, என்ன எங்கேயும் நடிக்க கிடிக்க சேர்ந்துட்டியா, என்ன இது அப்படின்ற மாதிரி அண்ணாமலையும் கேட்குறாரு. அப்போ விஜயா சொல்றாங்க, எங்க அப்படிலாம் கேட்காதீங்க, இது வேற விஷயம், சாமி விஷயம், அப்படிலாம் பேசக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்ல, சரி என்ன பிரச்சனை அப்படின்ற மாதிரி கேட்கும்போது முத்து வந்து கிராஸ் பண்ணிட்டு, எப்பா இருங்க, இவங்களோட வீடியோவே எப்படி இருக்கு அப்படின்னா நம்ம ஹீரோ அவரோட வீடியோ இருக்குது, அதையும் பாருங்க அப்படின்னு சொல்லி அந்த வீடியோவையும் போடுறாரு. இவங்களாவது பரவாயில்ல, சேலை கட்டி அழகா இருக்கிறாங்க. ஆனால் நம்ம மனோஜ் அதை விட ஒரு படி மேலே போய் அல்டிமேட்டாக இருக்கார் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா மனோஜோட இந்த கெட்டப்பை யாருமே எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. ஸோ வேப்பலை கட்டிட்டு பார்க்குறதுக்கே பயங்கர காமெடியாக, இதை நிச்சயமாக வந்து யாருமே எதிர்பார்க்கல. சுருதியெல்லாம் விழுந்து விழுந்து சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ரவி அதுக்கு மேலே எல்லாரும் சேர்ந்து பங்கம் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். இதை ரோஹிணியோ மனோஜோ யாருமே நிச்சயமாக எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. இவங்க எப்படிடா அங்கே வந்தாங்க, இடே நாங்கள் எங்கே போனாலும் ஃபாலோ பண்ணுவீங்களாடா அப்படின்ற மைண்ட் வாய்ஸ் தான் அவங்களுக்கு இருக்குது. அப்போ அண்ணாமலை கேட்குறாரு, சரி ரெண்டு பேருக்கு என்ன பிரச்சனை, ஏன் இந்த விஷயத்த பண்ணீங்க, அன்னைக்கே நீங்கள் விரதம்னு சொல்லும் போது நான் பெருசாக எடுத்துக்கல, ஆனால் நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து ஏதோ ஒரு விஷயம் பண்ணியிருக்கீங்க அப்படின்றது மட்டும் புரியுது, என்ன விஷயம் பண்ணீங்க, ஏன் பண்ணீங்க, எதுக்காக பண்ணீங்க அப்படின்ற மாதிரி விசாரணை வைக்கிறாரு. அப்போது பெருசாக இவங்க வந்து எந்த இன்ஃபர்மேஷனும் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. ஏன்னா இதுக்கப்புறம் மறைக்க முடியாது இல்லையா, ஏதோ ஒரு வில்லங்கம் இருக்குது அப்படின்றது முத்துக்கு நல்லா தெரியும். ஸோ அதனால தான் முத்து இதை வீடியோ எடுத்துகிட்டு வந்து காட்டுறாரு அப்படின்னா கண்டிப்பாக அதில் ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு அண்ணாமலை மறுபடியும் கேட்குறாரு, என்ன விஷயமா இருந்தாலும் சொல்லுங்க, பார்த்து பேசிக்கலாம் அப்படின்ற மாதிரி அண்ணாமலை கேட்க, அதற்கு நம்ம முத்து என்ன சொல்றாரு அப்படின்னா, ஏதோ ப பிரச்சனை இருக்குதுப்பா, கண்டிப்பாக இதை நம்ம கிட்ட இருந்து மறைக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க, நம்ம கிட்ட சொல்ல மாட்டேங்கிறாங்க அப்படின்ற மாதிரி முத்து சொல்ல, விஜயா வந்து எடுத்து கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பிரச்சனையெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, அதாவது என்ன அப்படின்னா மனோஜ் இருக்கா இல்லையா மனோஜ் அப்படின்ற மாதிரி இழுத்து பேச மனோஜ் இருந்துக்கிட்டு கிராஸ் பண்ணிட்டாரு. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இல்லைப்பா எனக்கு வந்து செய்வனை வச்சுட்டாங்க, என் கடையிலையும் சரி எனக்கும் சரி சேர்த்தே செய்வனை வச்சுட்டாங்க, அதனால தான் நான் இந்த பரிகாரத்தை பண்ணேன். எனக்கு மட்டும் பிரச்சனை இருந்தால் பரவாயில்ல, அம்மாவுக்கும் பிரச்சனை அப்படின்றதுனால அம்மாவும் சேர்த்து தான் இந்த பரிகாரத்தை பண்ணணும் அப்படின்ற சூழ்நிலை வந்துருச்சு, அதனால பரிகாரம் பண்ணாங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, டே இருடா நீ சொல்றது எனக்கு ஒன்றுமே புரியல, கொஞ்சம் தெளிவாக விளக்கமாக என்ன நடந்தது அப்படின்றத முதல்ல இருந்து சொல்லு அப்படின்ற மாதிரி அண்ணாமலை கேட்க, அதாவதுப்பா நான் கடையை ஓப்பன் பண்ணேன், அதில் ஒரு மூணு முட்டை இருந்தது, அதில் கண்ணு மூக்கு காதெல்லாம் வச்சு ஒரு படமெல்லாம் வரைஞ்சிருந்தது. ஸோ அப்போ நான் இதை பார்த்து என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது கடையில் ஒர்க் பண்ணுற பையன் சொன்னால், இந்த மாதிரி இது ஒரு செய்வன முட்டை, ஸோ அதனால் நீங்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க, யாரோ செய்வனை வச்சுருக்காங்க அப்படின்ற மாதிரி சொன்னால், அவன் சொல்கிறத கேட்டுட்டு நான் ஜோசியரை பார்க்குறதுக்காக போனேன். அப்போ அந்த ஜோசியர் சொன்னார், இது வந்து செய்வன முட்டை தான் அப்படின்னு சொல்லி கன்ஃபார்ம் பண்ணார். அது மட்டும் கிடையாது, அதோட ஒரு பரிகாரமும் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு பரிகாரமும் பண்ணார். அந்த பரிகாரத்துக்காக தான் நான் என்ன பண்ணேன் அப்படின்னா இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, ஸோ அப்போ தான் ரொம்ப பெரிய ஷாக்கு, என்னடா இது புதுசாக இருக்குது, யாருமே எதிர்பார்க்காத யாருமே சொல்லாத விஷயத்த நீ பண்ணியிருக்கேடா, யாரா உனக்கு இந்த மாதிரிலாம் ஐடியா கொடுக்குறா அப்படின்ற மாதிரி சொல்ல எல்லாருக்கும் அதிர்ச்சி. என்னடா இது இப்படியா இப்படியாடா விஷயம் நடந்தது, டேய் இதுக்காக வாடா நீ இந்த விஷயத்த பண்ண செய்வன, இந்த காலத்தில் நீ என்னடா படிச்ச, நீ எதுக்குடா படிக்க கிடிக்க போனியா, இல்லை படிக்க போறேன்ற பேரில் கட்டடிச்சுட்டு எதுவும் சுத்தினியா, உண்மையை சொல்கிறா அப்படின்ற மாதிரி எல்லாரும் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா இவர் பண்ண விஷயங்கள் வந்து அப்படி தானே இருக்குது. ஏன்னா இவர் பண்ணது எவ்வளோ பெரிய தப்பு அப்படின்றது இவருக்கு நல்லாவே தெரியும். ஸோ தெரிஞ்சும் பார்த்தீங்கன்னா அவர் வந்து அதை பெருசாகவே எடுத்துக்கல. அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, இது என்ன பெரிய விஷயம், இதை விட பிரமாதமான விஷயமெல்லாம் நான் பண்ணியிருக்கேன், இதெல்லாம் ஒரு மேட்ரா அப்படின்ற மாதிரி அவர் அதை வந்து ரொம்ப அசால்ட்டாக டீல் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஸோ அப்படி இருக்கும்போது அண்ணாமலை, டே என்னடா உனக்கு பிரச்சனை, முதல்ல என்ன பரிகாரம் அப்படின்றத நீ முழுசாக சொன்ன ஓகே, எல்லாம் ஓகே தான், பட் இது உனக்கு யார் சொன்னா, எதுக்கு சொன்னா, ஏன் சொன்னா அப்படின்னு எதுவுமே யோசிக்க மாட்டியா? ஒரு ஒருத்தரோட வாழ்க்கையை ஒரு மூணு முட்டையில் அழிச்சிடலாம் அப்படின்னா இந்த உலகத்தில் எவனுமே நல்லா இருக்க முடியாதுடா. ஒருத்தன் நல்லா இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொருத்தன் மூணு முட்டையை வைப்பான், இன்னொருத்தன் நல்லா இருக்கான்னு இன்னொருத்தன் மூணு முட்டையை வைப்பான், மூணு முட்டையிலே ஒருத்தனோட வாழ்க்கை முடிஞ்சிருமாடா அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அதையும் சொல்லியும் பார்த்தீங்கன்னா மனோஜ் வந்து ஏற்றுக்க மாட்டேங்கிறாரு. அப்பயும் மனோஜ் என்ன சொல்றாரு அப்படின்னா, அப்பா இப்படிதான் எனக்கு யார் சொல்லிக்கிட்டு இருப்பாருப்பா, நீ சும்மா இருப்பா, நல்ல வேலை பிரச்சனையெல்லாம் இத்தோட முடிஞ்சிருச்சு, எந்த பஞ்சாயத்தும் கிடையாது அப்படின்ற மாதிரி அவர் அவர் சொன்ன அவர் பிடிச்ச முயலுக்கு வந்து மூணு கால் அப்படின்ற மாதிரி அவர் வந்து அதே மாதிரி தான் சொல்லிக்கிட்டு இருக்காரு. ஸோ அவர் சொல்றதுல எந்த மாற்றமும் இல்லை அப்படின்னு சொல்லலாம். கண்டிப்பாக மனோஜை பொறுத்த வரைக்கும் இந்த பிரச்சனை வந்து நமக்கு வந்து சாதகமாக இருக்காது, இந்த பிரச்சனை இதோட முடிஞ்சிருச்சு, இதுக்கப்புறம் நம்ம நிம்மதியாக ஜாலியாக இருக்கலாம் அப்படின்ற மாதிரி அவர் நினச்சிக்கிட்டு இருக்காரு. ஆனால் இருந்தாலும் பிரச்சனை இனிமே தான் ஆரம்பிக்க போகுது அப்படின்றது இப்போ வரைக்கும் அவருக்கு தெரியலை. ஸோ இனிமே தான் அவருக்கு பிரச்சனையே காத்திருக்குது. ஏன்னா இவர் என்ன நினச்சிக்கிட்டு இருக்காரு அப்படின்னா, நமக்கு வந்து பிரச்சனை வந்து பெருசாக எதுவும் கிடையாது, நமக்கு என்ன பிரச்சனை வந்துட போகுது, நம்ம தான் எல்லாத்துக்கும் பிரச்சனை, நமக்கு யார் பிரச்சனை அப்படின்ற மாதிரி அவர் நினச்சிக்கிட்டு இருக்காரு. ஆனால் அது கிடையாதுங்க, இனிமே தாங்க உங்களுக்கு பிரச்சனை காத்திருக்குது அப்படின்ற மாதிரி தான் நம்ம சொல்ல வேண்டியது இருக்குது. நிச்சயமாக பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறம் மனோஜ்க்கு வந்து பிரச்சனை வந்து சின்ன சின்ன பிரச்சனைலாம் வரப்போகிறது கிடையாது, எல்லாமே வரப்போகிறது எல்லாருமே பெரிய பிரச்சனையாக தான் இருக்க போகுது. அதனால மனோஜ் இதுக்கப்புறம் கொஞ்சம் தெளிவாக இருந்தால் ரொம்பவே நல்லா இருக்கும், இல்லை அப்படின்னா ரொம்ப காமெடியாக தான் போயிடும் அப்படின்னு சொல்லலாம்.
அண்ணாமலை அட்வைஸ் பண்ணுறாரு, முத்து அட்வைஸ் பண்ணுறாரு, அதுக்கப்புறம் ரவி, எல்லாரும் அட்வைஸ் பண்ணுறாங்க. யார் அட்வைஸ் பண்ணியும் கேட்கல. ஸோ என்னோட பிரச்சனை எனக்கு, உங்களுக்கு என்னப்பா கவலை, எனக்கு தானே எல்லாரும் செய்வன வச்சுருக்காங்க, நீங்கள் என்னப்பா, நீங்கள் சந்தோஷமாக இருக்கிறீங்க, நீங்கள் ஜாலியாக இருக்கிறீங்க, உங்களால் என்னப்பா பிரச்சனை அப்படின்ற மாதிரி அவர் சொல்லிட்டு அவர் அவரோட வேலையை பார்க்க போகிறாரு. அப்போது அண்ணாமலையும் சொல்கிறாரு, டே இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்பாதடா, இதெல்லாம் மூட நம்பிக்கை. மூட நம்பிக்கைன்றது வேற, கடவுள் நம்பிக்கைன்றது வேற. கடவுள் நம்பிக்கை கண்டிப்பாக இருக்கணும் தான், கடவுள் நம்பிக்கை இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லல, கடவுள் நம்பிக்கை கண்டிப்பாக இருக்கணும் தான். ஆனால் அதுக்காக நீ பண்ணுற விஷயங்கள் எல்லாமே கடவுள் நம்பிக்கையில் வராது, நீ பண்ணுறது எல்லாமே கேவலமான ஒரு மூட நம்பிக்கையில் வரும், தயவு செஞ்சு இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் நீ பண்ணாத அப்படின்ற மாதிரி அண்ணாமலை சொல்கிறாரு. அவர் சொல்லியும் பெருசாக எடுத்துக்கல. அப்போ முத்து சொல்லி என்ன கேட்கவா போகிறாரு? முத்து சொல்லியும் பார்த்தீங்கன்னா அந்த எந்த யூஸும் கிடையாது. ரவியும் சொல்கிறாரு, ஏண்டா இப்படி இருக்கிற, நீ படிக்க தான் போனியாடா அப்படின்ற மாதிரி அவரும் அதே விஷயத்தை தான் கேட்குறாரு. யார் சொல்லியும் அவர் பெருசாகவே எடுத்துக்கல. அவர் வந்து எல்லாத்தையும் லெஃப்ட் காதில் வாங்கி ரைட் காதில் விட்டுட்டு அவர் பாட்டுக்கு இருக்காரு. நீங்கள் என்ன வேணால் சொல்லுங்கள், என்ன பிரச்சனை எனக்கு, எனக்கு என்னோட பிரச்சனை முடிஞ்சால் போதும் அப்படின்ற மாதிரி தான் இருக்கார் நம்ம மனோஜ். ஸோ அப்போ தான் இன்னொரு விஷயம் நடக்குது. ஏன்னா இந்த ட்விஸ்ட்டை வந்து யாருமே எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர் கடையில் வேலை பார்க்குறாரு ஒருத்தர். இவர் தான் சொல்லியிருப்பார் என்ன அப்படின்னா, இதுதான் வந்து செய்வன முட்டை சார் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பார் இல்லையா. அவர் அந்த க வர்றாரு வீட்டுக்கு. எதுக்காக அப்படின்னா, மனோஜ் வந்து இன்றைக்கி வந்து சாவியை வந்து நீங்கள் வீட்டில் வந்து வாங்கிக்கோங்க அப்படின்ற மாதிரி சொன்னாராம். ஏன் அப்படின்னா அவர் வந்து இந்த மாதிரி ஊருக்கு போகிறாரு, அதனால சாவியை வந்து நீங்களே வாங்கிக்கோங்க அப்படின்ற மாதிரி சொன்னார். அப்படின்றதுனால சாவியை வாங்குறதுக்காக அவர் இங்கே வந்திருக்காரு. ஸோ இங்கே வந்து கேட்குறாரு, சாவி வேணும் சார் அப்படின்ற மாதிரி கேட்கும்போது அப்போது ஒரு விஷயம் சொல்கிறாரு. என்ன சொல்கிறாரு அப்படின்னா, சார் நம்ம அந்த முட்டையை யார் வச்சா அப்படின்ற விஷயத்த நான் கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, என்னப்பா சொல்கிற, யார் வச்சா அந்த முட்டையை அப்படின்ற மாதிரி கேட்குறாரு நம்ம மனோஜ். நம்ம பக்கத்து வீட்டில் ஒரு ஆள் இருக்கார்ல சார், பக்கத்து கடையில் ஒரு ஏடிஎம் இருக்கு இல்லையா, அங்கே ஒரு தாத்தா ஒருத்தர் இருப்பார் இல்லையா, அவர் தான் இந்த முட்டையை வச்சாரு அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. என்னப்பா சொல்கிற, அவருக்கு நமக்கு என்ன பிரச்சனை, அவர் எதுக்காக எனக்கு அந்த முட்டையை வைக்கணும் அப்படின்ற மாதிரி இவர் சொல்ல, சார் அவருக்கும் உங்களுக்கும் பெரிய பிரச்சனைலாம் கிடையாது, அவர் வந்து தற்சமயம் அந்த பக்கம் ஒரு கடைக்காக போயிருந்திருப்பார் போல இருக்குது அவர் பேரன் கூட, அப்போது மழை வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கடைக்கிட்ட தான் நின்றுருந்திருக்காரு. அப்போ என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, அவங்க உட்காந்துருக்கும் போது அவங்க பேரை என்ன பண்ணியிருந்திருக்காங்க, கையில் ஸ்கெட்சை வச்சு முட்டையில் கண்ணு மூக்கெல்லாம் வரைஞ்சிருந்திருக்கான். அந்த முட்டையை தான் நீங்கள் எடுத்துகிட்டு வந்திருக்கீங்க, அதுதான் நம்ம வாசலில் இருந்தது அப்படின்னு சொல்லி நீங்கள் என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா அதை நம்ம செய்வனை முட்டைன்னு நினச்சிருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்லும் போதே எல்லாருக்குமே சிரிப்பு வந்து தாண்டவம் ஆடிருச்சு. முத்துவெல்லாம் விழுந்து விழுந்து சிரிக்கிறாரு, ரவி சுருதிக்கெல்லாம் அவங்களாம் செம்ம என்ஜாய்மெண்ட்ல இருக்காங்க, அவங்களாம் வந்து வேற லெவலில் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா அவங்க வந்து யாருமே எதிர்பார்க்கல இப்படி ஒரு விஷயம் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இது வந்து பெரிய ட்விஸ்ட்டு. ஏன்னா அவங்க என்ன நினச்சிக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னா, ஒரு வேளை உண்மையாக இருக்கும், சரி விடுங்க, மனோஜ் ஏதோ ஒரு ஆறுதலுக்காக பண்ணியிருக்கான் அப்படின்னு சொல்லி நினச்சி கொஞ்சம் நிம்மதியாக இருக்கிறதுக்குள்ளே இவர் வந்து இப்படி சொல்லிட்டு போனதை கேட்டு பெரிய ஷாக்கு, விழுந்து விழுந்து சிரிக்கிறாங்க. அதுவும் அண்ணாமலையாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ரவி, முத்து, அப்புறம் சுருதி, ரோஹிணி. ரோஹிணிக்கெல்லாம் சிரிப்பு வந்துருச்சு. ஏன்னா ரோஹிணிக்கு வந்து இந்த விஷயத்தில் அவங்களும் உடன்பட்டிருக்காங்க அப்படின்றத தாண்டி அவங்களுக்கே சிரிப்பு வந்துருச்சு. என்னடா இது, இது புது பிரச்சனையாக இருக்குது அப்படின்ற மாதிரி அவங்களே சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ பஞ்சாயத்து கூடிக்கிட்டே தான் போகுது, பஞ்சாயத்து முடிஞ்ச மாதிரி இல்லை. மனோஜோட நிலைமை ரொம்ப கேவலமாக போய்கிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இப்படி அசிங்கப்பட்டு, அவமானப்பட்டு, வெக்கப்பட்டு, வேதனைப்பட்டு, துக்கப்பட்டு, துயரப்பட்டு இத்தனை பட்டும் வந்து அவர் திருந்தலை அப்படின்றது தான் இங்கே வேதனைக்குரிய விஷயம். ஸோ எது எப்படியோங்க மனோஜ் இதுக்கப்புறம் திருந்துறதுக்கான வாய்ப்பு கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் இல்லை அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். சரி, இப்போ இவர் சொன்ன உடனே பார்த்தீங்கன்னா சரி சரி விடுங்க விடுங்க அப்படின்னு சொல்லி நம்ம அண்ணாமலை சொல்கிறாரு. போதும் பசிரிச்சது அப்படின்ற மாதிரி சொல்ல ரோகிணிக்கு பெரிய அதிர்ச்சி. ஏன்டா இப்படி பண்ணியிருக்கீங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு சத்தம் போடுறாங்க மனோஜ். மனோஜ் முதல்ல என்ன ஏது அப்படின்றத விசாரி மனோஜ், அதுக்கப்புறம் நம்ம எந்த விஷயம்னாலும் பண்ணலாம், இதுவே முதலும் கடைசியாக இருந்துட்டு போட்டும் அப்படின்ற மாதிரி ரோகிணி சொல்கிறாங்க. ஸோ யார் என்ன சொல்லி மனோஜ் கேட்க போகிறது கிடையாது. இந்த பிரச்சனை இதோட முடிஞ்சிருச்சு, ரைட்டு, நடந்தது நடந்தது அப்படின்ற மாதிரி விட்டுக்கிட்டு இருக்காரு. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா விஜயா வந்து செம்ம கோவத்தில் இருக்காங்க. விஜயாவுக்கு கோவம்னா என்ன மட்டும் கிடையாது, அவ்வளோ தூரத்துக்கு அவங்க ஒரு வன்மத்தில் இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். டே நீ என்னென்ன பேச்சுடா பேசுன, உங்கள் உயிருக்கு ஆபத்து, என் உயிருக்கு ஆபத்து, கடைக்கு ஆபத்து, அந்த இந்தான்னு எவ்வளோ விஷயங்கள் சொன்ன, கேவலம் ஒரு சின்ன பையன் கிறுக்கிற முட்டைக்காடா நீ இவ்வளோ பெரிய பஞ்சாயத்தை இழுத்து விட்டு அப்படின்ற ஒரு எண்ணம் அவங்க முகத்திலே தெரியுது. இது வந்து உனக்கு தேவையே இல்லாத வேலை மனோஜ் அப்படின்றது அவங்க சொல்லாமல் அவங்க முகத்திலே தெரியுது. அந்த அளவுக்கு வன்மத்தை வன்மத்தோட பார்க்குறாங்க மனோஜை. மனோஜ் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்காரு. எல்லாரையும் வந்து தன்னை அசிங்கப்படுத்துகிறாங்க, கேவலப்படுத்துகிறாங்க, அவமானப்படுத்துகிறாங்க அப்படின்றது தெரிஞ்சும் நம்ம மனோஜ் வந்து எதுவுமே நடக்காத மாதிரியும் தனக்கும் இதுக்கு எந்த சம்மந்தமும் இல்லை அப்படின்ற மாதிரியும் அவர் பாட்டுக்கு அதை வந்து கடந்து போகிறார். கடந்து போகிறார் மீன்ஸ் அதை கண்டுக்காமல் இருக்கார். என்ன பெரியா நடந்தது, இவங்க இதுக்கு முன்னாடி இவங்க திட்டாத திட்டா இப்போ என்ன புதுசாவாக திட்ட போகிறாங்க அப்படின்ற மாதிரி தான் அவரோட ரியாக்ஷன் இருக்குது. ஸோ யார் என்ன சொல்லியும் நான் திருந்த மாட்டேன், வருந்த மாட்டேன், அதை பற்றி நான் எந்த ஒரு ஃபீலுமே பண்ண மாட்டேன் அப்படின்னு நினைக்கிற மனோஜை நம்மளால் என்ன பண்ண முடியும்? எதுவுமே பண்ண முடியாது அப்படின்றது தாங்க நிதர்சனமான உண்மை. மனோஜ் வந்து இவ்வளோ தான். மனோஜை பொறுத்த வரைக்கும் அறிவு அப்படின்ற விஷயங்கள் இவ்வளோ தான். அண்ணாமலையும் அட்வைஸ் பண்ணிட்டாரு. ஸோ நீ திருந்தினா திருந்து, திருந்தாட்டிப்போ வாழ்க்கையில் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கோ, மூணு முட்டையில் எல்லா வாழ்க்கையும் முடிக்க முடியுமா அப்படின்னா யாருமே இங்கே நிம்மதியாக இருக்க முடியாது. எல்லோரோட வாழ்க்கையும் ஒரு மூணு முட்டையில் முடிச்சுட்டு போய்கிட்டே இருப்பாங்களா, தயவு செஞ்சு இந்த உலகத்தில் என்ன நடக்குது அப்படின்றத புரிஞ்சு நடந்துக்கூடா அப்படின்ற மாதிரி அவரும் அட்வைஸை போடுறாரு. யார் என்ன சொல்லியும் என்ன அவர் என்ன கேட்கவா போறாரு, அவர் கேட்கறதுக்கான வாய்ப்பே இல்லை அப்படின்றது நல்லாவே தெரிஞ்சிருச்சு. ஸோ எது எப்படி உங்க இப்போ வரைக்கும் எபிசோட் சூப்பராக போய்கிட்டு இருக்குது. அதாவது இன்னைக்கு எபிசோட் கொஞ்சம் நல்லா போச்சு அப்படின்னு சொல்லலாம். என்ன அப்படின்னா நம்ம எதிர்பார்த்த விஷயங்கள், ரோகிணி பற்றின விஷயங்கள் எதுவுமே நடக்கலை. பட் அதுக்கு மாறா என்ன நடந்தது அப்படின்னா ஃபுல்லாக ஃபன் தான், ஜாலி. இன்னைக்கு ஒரு எபிசோட் பார்த்தா கொஞ்சம் சிரிப்பு வரும், அதுவும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரசித்து பார்க்கலாம், அந்த மாதிரி விஷயங்கள் தான் இருந்ததே தவிர அதை தாண்டி பார்த்தீங்கன்னா பெருசாக சொல்கிற மாதிரி எந்த ஒரு விஷயமும் இல்லை அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. ஆனால் இது இப்படியே தொடரக்கூடாது அப்படின்றதான் நம்மளோட ஆசை. ஏன்னா ரோகிணி மாற்றம் விஷயங்கள் நிறையா இருக்குது, அந்த மாதிரி விஷயங்கள் நடக்கணும், ரோகிணி சீக்கிரமே மாட்டணும் அப்படின்றதான் நம்மளோட ஆசை. கண்டிப்பாக அதற்கான வழியோ என்னவோ அந்த விஷயத்தை கொண்டு வந்தாங்க அப்படின்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். அதை விட்டுட்டு மனோஜ்க்கு வந்து செய்வனை அந்த மாதிரி விஷயங்கள் பார்த்து பார்த்து போர் அடிச்சிருச்சு. ஏன்னா இது ஒரு முறை கிடையாது, ஏற்கனவே தினேஷ் வந்து லெட்டர் எழுதி கொடுத்தான். ஸோ அதுவும் பார்த்தீங்கன்னா இதே டைப்பில் தான் இருந்தது. ஸோ கொஞ்சம் மாற்றி வந்துச்சு அப்படின்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ எது எப்படியுங்க இப்போ வரைக்கும் எபிசோட் ரொம்பவே நல்லா போய்கிட்டு இருக்குது. இப்போ வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஆனால் இதுக்கப்புறம் இது இப்படியே கண்டினியூ ஆகுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் கேள்விக்குறி தான். கொஞ்சம் மாற்றி அமைச்சாங்க அப்படின்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். ஆனால் நாளைக்கு எபிசோடுக்கான ப்ரொமோ ஒன்று ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க, அதில் கொஞ்சம் நல்லா இருந்தது அப்படின்னு சொல்லலாம். அதில் என்ன நடந்திருந்தது அப்படின்னா நம்ம மீனா இருக்காங்களே, வழக்கம் போல் பார்வதி ஆண்டி வீட்டுக்கு போய் பூ கொடுக்க போகிறாங்க. அப்போ வந்து சில விஷயங்கள் கேட்குறாங்க. மீனாக்கு வந்து உங்கள் வாழ்க்கை வந்து நல்ல வாழ்க்கைப்பா, அதுவும் நம்ம விஜயாவுக்கு கிடைச்ச மருமகள் எல்லாருமே நல்ல மருமகள், முக்கியமாக வந்து ரோகிணி இருக்கட்டுமே, ரோகிணி நீயும் சரி ரோகிணியும் சரி ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் சளைச்சவங்க கிடையாது, ரெண்டு பேரும் சூப்பர் சூப்பரான கேரக்டர் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதற்கு மீனா இருந்துக்கிட்டு ஏன் ஆண்டி அப்படி சொல்கிறீங்க அப்படின்ற மாதிரி கேட்கும்போது, ஆமாப்பா உனக்கு ஒரு பிரச்சனை வந்தால் ரோகிணி துடிக்கிறது என்ன, ரோகிணிக்கு ஒரு பிரச்சனை வந்தால் நீ துடிக்கிறது என்ன அப்படின்ற மாதிரி சொல்ல, எனக்கு என்ன பிரச்சனை வந்துச்சு ரோகிணி என்ன துடிச்சாங்க அப்படின்ற மாதிரி சொல்லும்போது, ஓ மேலே பழி விழுந்துடக்கூடாது அப்படின்றதுக்காக அவங்க தாலி செயினை கலட்டி ரெண்டு லட்ச ரூபா வந்து ரோகிணி தான்ப்பா கொடுத்தா, என்கிட்ட கொடுத்து விஜயா கிட்ட பணம் கிடைச்சிருச்சு அப்படின்னு சொல்லு அப்படின்ற மாதிரி சொன்னா அப்படின்ற மாதிரி சொல்ல மீனாவுக்கு செம்ம ஷாக். ஏன்னா மீனா அந்த விஷயத்தை எதிர்பார்க்கல. ரோகிணி வந்து அப்படி செய்கிற ஆளே கிடையாது அப்படின்றது மீனாவுக்கு நல்லா தெரியும். மீனா வந்து ரோகிணி இவ்வளோ நாள் வரைக்கும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு ரூபானாலும் சண்டை போட்டு பிடுங்குற கேரக்டரான ரோகிணி எப்படி தன்னோட தாலி செயினை அடமானம் வச்சு அந்த ரெண்டு லட்ச ரூபாயை கொடுத்துருப்பாங்க? இது மீனாவுக்கு ஒரு கேள்விக்குறி ஏற்படுத்துது, ஒரு பதட்டை ஏற்ப பதட்டை ஏற்படுத்துது. இது வந்து சரியான பிரச்சனை கிடையாது, இதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு விஷயம் இருக்குது அப்படின்றத நம்ம மீனா புரிஞ்சுக்கிறாங்க. அது என்னன்றதை கண்டுபிடிக்கணும். நாளைக்கு இந்த விஷயத்தை போய் முத்துக்கிட்ட சொல்லுவாங்க. முத்து முத்து இந்த மாதிரி நடந்துச்சுங்க அப்படின்ற மாதிரி சொல்லும்போது முத்து யோசிக்க ஆரம்பிச்சிருவாரு. போலீஸ் அப்படின்னு சொல்லும் போதே நம்ம ரோகிணி வந்து பதறினா. ஸோ அப்போவே எனக்கு சந்தேகம் வந்தது, ரோகிணியை சுற்றி ஏதோ ஒரு மர்மம் இருக்குது மீனா, அது என்ன அப்படின்றத நம்ம கண்டுபிடிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லி முத்துவும் இதுக்கப்புறம் களத்தில் இறங்கணும். ஏன்னா ரோகிணி வந்து நாளுக்கு நாள் அவங்களோட ஆட்டம் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக போகுது. எவ்வளோ தூரத்துக்கு ஆட முடியுமோ அவ்வளோ தூரத்துக்கு ஆடிக்கிட்டு இருக்காங்க. அவங்களோட ஆட்டம் முடிவு வரணும் அப்படின்னா அவங்கள பற்றின விஷயங்கள் வெளியே வந்தால் மட்டும்தான் இந்த விஷயங்கள்லாம் நடக்கும். மற்றபடி அவங்கள பற்றின விஷயங்கள் வெளியே வரல அப்படின்னா சொல்கிறதுக்கு ஒரு விஷயம் கூட இல்லை அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஸோ எது எப்படியோங்க எபிசோட் பார்த்தீங்கன்னா சூப்பராக போய்கிட்டு இருக்குது. இனி இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதை விட ஒரு படி நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம்பலாம். ஏன்னா இப்போ தான் வந்து ரோகிணி மேலே ஒரு சந்தேகம் வந்துருக்குது நம்ம மீனாவுக்கு. அதனால மீனா இந்த விஷயத்தை முத்துக்கிட்ட சொல்ல, முத்து அடுத்து என்ன ஸ்டெப் எடுக்க போறார் அப்படின்றதாங்க இதுக்கப்புறம் கதை. அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து எப்படி ரோகிணியை கண்டுபிடிக்க போறாங்க அப்படின்றது இனி வர எபிசோடில் தெரியும். Thank you for வாட்சிங்.